நீலகிரி மாவட்டம் குன்னூரில் மூன்று ஆண்டுகளாக வாடகை செலுத்தாத அமமுக அலுவலகத்திற்கு நகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வாடகை செலுத்தாத காரணத்தினாலும் தற்போது வரை வாடகை நிலுவைத் தொகை நான்கு லட்சத்து ஐம்பத்து ஓராயிரம் ரூபாய் உள்ளதாக கூறி நகராட்சி அதிகாரிகள் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர்.
பல்லடம் அருகே பஞ்சு அரவை ஆலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பஞ்சு அரவை ஆலையில் இருபதற்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் பணியாற்றி வரும் நிலையில் ஆலையின் பின்புறம் கழிவுகளை வெளியேற்றும் பகுதியில் திடீரென பற்றிய தீ பெரும் விபத்தாக மாறியது. இதுகுறித்து தகவலறிந்த தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். தீ விபத்தில் ரூபாய் ஒரு கோடி மதிப்பிலான கழிவு பஞ்சு மற்றும் இயந்திரங்கள் எரிந்து சேதமடைந்தன. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.